சூரிய கதிர் காக்கல்லர் மற்றும் கே கார்த்திகேயன் தயாரிப்பில் இயக்குனர் K S Ravikumar R K Celluloids தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட் லிஸ்ட். இதில் supreme star R Sarathkumar, Vijay Kanishka மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு சி சத்யா இசையமைத்திருக்காரு. ஹிட் லிஸ்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
இப்படி ஒரு பரிபூர்ண ஒரு விழாவை விக்ரமன் சாரும் கே எஸ் ரவிக்குமார் சாரும் தான் பண்ண முடியும். அதுக்கு காரணம் அவங்க வந்து சூப்பர் குட்டுன்ற ஒரு மாபெரும் கோயிலிலிருந்து வந்தவர்கள். அந்த ஆஃபீஸை நான் பார்ப்பேன். அது வந்து ஒரு வரம் கொடுக்கிற ஒரு கோயில் மாதிரி எப்போதும் ஒரு ஐம்பது பேர் நிற்பாங்க. அதுக்கு காரணம் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் சாரும். இப்போ இப்போ புது கோயில் ஒன்று வந்திருக்கு. அந்த கோயிலில் விஜய் கனிஷ்கா வந்திருக்காரு. கனிஷ்கா கனிஷ்கர்ன்ற அந்த மகாராஜா தான் அசோகருக்கு முன்னாடி மகா கனிஷ்கர். கனிஷ்கர்ன்றது வந்து ஒரு தரம் அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் சேர்ந்தது. மாபெரும் அதான் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியாவினுடைய வட பகுதிகளை எல்லாம் சேர்ந்து ஆட்சி செய்த ஒரு பௌத்த மன்னன், மகா மன்னன் கனிஷ்கர். அந்த பேர் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்களும் திரைப்பட உலகத்தில் மாபெரும் நடிகராக வலம் வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அடுத்து இன்னொரு ஒரு மாபெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் அப்பா குடும்பம் வந்து நூறு பசுமாடு, நூறு எருவு மாடு, அவ்வளோ பெரிய வயல் வயல்வெளிகள் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர் உங்கள் தந்தை. அவர் வந்து இங்கே பசியாலும் பட்டினியாலும் கடந்து தான் இந்த இடத்த அவர் அடைஞ்சிருக்காரு. இவ்வளோ மனிதர்கள் அவர் கூட இருக்கிறாங்கன்னா அவருடைய மிகப்பெரிய தியாகமும் அடுத்தது அவருடைய உறுதியும் தான். அது உங்களுக்கு வேணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், அப்படி ஒரு படிப்பை விட்டு விட்டு இந்த துறைக்கு வந்திருக்கீங்க. இன்றைக்கி இருக்கிற ஒரு விஜயை பற்றி உங்கள் அப்பா பல இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. ஒரு தடவை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கேட்டால் அடுத்தது நடிப்பார். டைலாக் எவ்வளோ பெரிய டைலாக்காக இருந்தாலும் அவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக இருப்பார் விஜய்ன்னு சொல்லுவார். விஜயகாந்த் சாரை பற்றி சொல்லுவார். இன்னும் சொல்லப்போனால் தனுஷ் ஒரு தடவை கேட்டாப்புலன்னா அப்படியே நடிப்பாப்புல. அந்த அளவுக்கு அந்த டெடிகேஷனாக இருப்பாங்க. ஒரு தொழில் மீது நூறுக்கு நூறு பர்சன்ட் அந்த அதிலே இருக்கிறது தான் வெற்றியினுடைய மிகப்பெரிய இடமா இருக்கும். அதுதான் வந்து விக்ரம் சார் அடிச்சிருக்காங்க. அதுதான் ரவிக்குமார் சார் இருபத்தொம்போது லட்சம் முப்பது நாள்னா இருபத்தெட்டு லட்சத்தில் இருபத்தொம்போது நாளில் எடுக்கிற ஒரு இயக்குனர். இன்றைக்கும் ஒரு மாபெரும் சங்கர், கே எஸ் சங்கருக்கு பிறகு எம்ஜிஆர் சிவாஜியை வச்சு மாற்றி மாற்றி எடுத்த இயக்குனருக்கு பிறகு ரஜினி சார், கமல் சாரை மாற்றி மாற்றி இயக்குனிய ஒரு மாபெரும் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் சார். அதெல்லாம் இன்னொரு இயக்குனருக்கு கிடைக்குமான்னு தெரியாது.
அத்தனை பேர்கிட்டும் சிறந்த பேரோடு, அத்தனை தயாரிப்பாளர்கிட்டையும் சிறந்த பேரோடு வந்தவர் ரவிக்குமார் சார். அப்படி ஒரு ப்ரொடக்ஷனில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்று தான், இந்த மாதிரி பெரிய இடங்களில் இருக்கிற நீங்கள் நாளைக்கு இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிரும். கதை கேட்க சொல்லும்போது எங்கள் அவங்க அப்பா தான் கேட்குறாராம், அவங்க அண்ணன் தான் கேட்குறாராம் அப்படின்னு விட்டுறாதீங்க. நீங்களே கேளுங்க எல்லா கதையும். ஏன்னா நீங்கள் தான் யூத் வைப், உங்களுக்கு தான் இப்போ இருக்கிற ட்ரெண்டு தெரியும். அவங்களும் கேட்கட்டும். செகண்ட் ஒப்பீனியன் வச்சிங்க. யார் ஃபோன் பண்ணாலும் நீங்கள் கே எடுங்க, நீங்களே கதை கேளுங்க. பிடிக்காத கதையை அவாய்ட் பண்ணுங்கள், நல்ல கதையை பண்ணுங்கள். மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் அப்பா வந்து அவையத்து முந்திரக்கு செயல் பண்ணிட்டாரு. நீங்கள் இவன் தந்தை என்னோற்றான் கொள் என் சொல், இந்த பையனை பெற்றெடுக்க அந்த தந்தை என்ன பாடுபட்டாரோ அப்படின்ற பேரை நீங்கள் எடுத்துருவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பல்லாண்டு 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 வாழ்க. நன்றி.